எங்கள் குடும்பத்தின் இனிய நண்பர், கவிஞர், எழுத்தாளர், பாடகர், பாரதி யார் என்ற நாடகத்தில் பாரதியாராக நடித்து அந்த தொடரை தொடர்ந்து அரங்கேற்றி வருபவர் திரு இசைக்கவி ரமணன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எள்ளத்தனை பொழுதும் பயனின்றி இராதென்ற நாவினிலே வெள்ளமெனப் பொழிவாய் சக்திவேல் சக்திவேல் சக்திவேல். இது பாரதி வாக்கு. இது கொஞ்சம் சட்டத்துக்கு மீறலாக இருக்குது. ஏன்னா இந்த விழாவில் நான் பேசுவதாக இல்லை. இருந்திருந்தால் இந்த நூலை முழுதும் படித்து கொண்டு வந்திருப்பேன். அப்படி படித்து கொண்டு வந்திருந்தாலும் சுமதிக்கு அப்புறம் பேசுவது என்பது தற்கொலைக்கு ஒப்பானது. இனிமே பதிப்புரிமை ஆசிரியருக்கே என்பதை தவிர குமாருக்கும் பேச எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஜோக்ஸ் அப்பார்ட், சுமதிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள், பாராட்டு. ரொம்ப நல்லா இருக்கு. இப்படித்தான் ஒரு நூலை கொண்டாடணும், இப்படித்தான் பேசணுங்கிற மாதிரி இது அமைஞ்சுது. இதை கேட்டிருந்தான்னா உன் குலதெய்வம் மண்ணுலகத்து நல்லோசைகள் காற்றெனும் வானவன் கொண்டு வந்தான், பண்ணில் இசைத்து அவ்வொலிகள் அனைத்தையும் பாடி மகிழ்ந்திடுவோம் என்பதை வேற லிஸ்ட் கொடுத்துருப்பான். அப்போ கீரைக்காரியெல்லாம் அதில் வந்திருப்பான். அப்போ அது மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. அருமையான நெகிழ்வான தருணங்களை நீ நினைவுபடுத்தினதுக்கு உன் வயசு என்னவாக இருந்தாலும் என் வயசு எவ்வளவா இருந்தாலும் உன்னை வணங்கி நான் வாழ்த்தி கொள்கிறேன். நம்மெல்லாம் அவளைத்தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அவள் புகழைத்தான் பாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாது. இந்த விழாவே என்னை பொறுத்த மட்டில் இந்த பச்சை குழந்தையும் அந்த பராசக்தியும் சந்திக்கின்ற ஒரு புள்ளியாக எனக்கு தோன்றுகிறது. அந்த புள்ளிதான் நிரஞ்சனுடைய எழுத்துக்கு ஆதாரமாக விளங்குகிறது என்று நான் பார்க்கிறேன். நாம் எல்லோரும் குழந்தையிலே தெய்வத்தை பார்க்க முயற்சி செய்வோம். நிரஞ்சனுடைய முயற்சி என்னமோ தெய்வத்தில் குழந்தையை பார்க்கின்ற முயற்சியை போல தோன்றுகிறது. எது இது எது அது என்று அந்த புரியாத அந்த தன்மைதான் அவனுடைய எழுத்துக்கு அழகு சேர்க்கிறது என்று நான் மனமாற நம்புகிறேன். நிரஞ்சனுடைய மனைவி மிகவும் கொடுத்து வைத்தவள் என்பதை காட்டிலும் நிரஞ்சன் மிகவும் கொடுத்து வைத்தவன் என்று எனக்கு சொல்ல தோன்றுகிறது. ஒரு காலத்தில் எனக்கு பெண் குழந்தை இல்லையே என்கின்ற ஏக்கம் எனக்கு இருந்தது. என்னதான் மகனில் மகள் பார்க்கலாம்லாம் சொன்னாலும் இந்த பாவாடை சொக்க போட முடியுமா? முடியாது. இந்த அழகு வருமா? இன்னைக்கு என் பேத்தி தாத்தா பாடுற, ஆனால் தப்பு தப்பாக பாடுறேன்னு சொல்லும்போது வாழ்க்கையில் எவ்வளோ பாராட்டு கிடைச்சாலும் அதுக்கு ஈடாகாது. அது மாதிரி ஒரு மனிதன் தன் மகளால் கொஞ்சப்படும் போதுதான் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகிறான் என்று எனக்கு தோன்றும். எனவே அப்படி ஒரு ஏக்கம் எனக்கு தொடர்ந்திருந்தது. எனவே பராசக்தியின் கருணையால் அந்த ஏக்கம் என்னுடைய மருமகள்கள் மூலமாக தீர்ந்தது. எனக்கு ரெட்ட பசங்க. நான் வந்து பிரதிபா, பவித்ரா என்று பேரெல்லாம் தேர்ந்தெடுத்து வைத்திருந்தோம். இந்த சங்கரங்கிங்கிற வந்து பிறந்தாங்க. ஆனால் அவருடைய மனைவிமார்கள் வந்து எனக்கு மகள்களாக வாய்த்து ஒரு தோட்டத்திலே குறுக்கும் நெடுக்கும் பறக்கின்ற கிளிகள் போல என் தோளிலே உட்கார்ந்து என்னை அப்பா என்று உரிமையோடு அழைக்கும் பொழுது நான் மாண்புடைய ஒரு மானிடனாக மாறுகின்ற தருணம் எத்தனையோ எத்தனையோ. அது இன்னும் பேத்தி வந்து அதை உச்சகட்டத்திற்கே கொண்டு போய்விட்டது. என்னை தனக்கு இணையாக ஒருபோதும் அந்த பேத்தி நினைப்பதே இல்லை. தன்னை விட தாழ்ந்தவர், என்னை விட ஜூனியருங்கிற அபிப்பிராயம் அவளுக்கு ரொம்ப ஆழமாக இருக்கிறது. இப்படி இருக்கு. ஒரு பெண் குழந்தை நடக்கும் பொழுது சுமதி சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கே அப்பொழுதுதான் வெளிச்சம் வருகிறது. அந்த பெண் தாயாகவும் இருக்கலாம், மனைவியாகவும் இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம், நாம் பெற்ற மகளாகவும் இருக்கலாம். இப்படி எந்த உருவத்திலே மனைவியாக இருக்கலாம், எந்த உருவத்திலே அந்த பெண் இருந்தாலும் அந்த பெண் அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது வெளிச்சமே அந்த வீட்டை விட்டு விலகிச் செல்வது போல தோன்றுகிறது. என்னுடைய அனுபவம் அப்படித்தான் தொடர்ந்து இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் நான் மதுரையில் இருக்கும் பொழுது இந்த பிள்ளைகளை பெற்ற தருணம் என்று நினைக்கிறேன். அப்பொழுது அங்கே சொல்லவே நான் கூசுகிறது, பிறந்த உடனேயே பெண் குழந்தைகளை கொன்று விடுகின்ற ஒரு துயரமான சம்பவம் நடந்து கொண்டிருந்தது. மதுரைக்கு மேலே உங்களுக்கு தெரியும், உசிலம்பட்டி அந்த மாதிரி இருந்தது. அப்பொழுது அதை கண்டித்து ஒரு கவிதையோ ஒரு பாடலோ எழுதும்படி என்னை கேட்டார்கள். நான் சொன்னேன், அதை கண்டிக்க 1000 பேர் இருக்கிறார்கள், பெண்ணை வரவேற்கத்தான் ஆளே இல்லாமல் போய்விட்டது என்று இந்த பெண்ணை வரவேற்று ஒரு பாடல் எழுதினேன். ராஜ்குமார் பாரதி, உன்னுடைய சகிப்புத்தன்மை இன்னும் கொஞ்சம் ஸ்ருதி சேர்த்து கொண்டால் நான் 4 வரிகள் பாடலாம் என்று இருக்கிறேன். என்னை அழைத்து விட்டு அந்த ஆபத்திலிருந்து நீ தப்ப முயற்சி செய்வது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது. குமார், பாடி பார்ப்போமா?
நான் கேட்க ரெடியா இருக்கேன்.
சரி. காலம் என்னும் கதவு திறந்தது, கண்ணே நீ வருக.
காத்திருந்த கனவு பலித்தது பெண்ணே நீ வருக. காலம் என்னும் கதவு திறந்தது கண்ணே நீ வருக. காத்திருந்த கனவு பலித்தது பெண்ணே நீ வருக, பெண்ணே நீ வருக. அன்பே உந்தன் விழி திறந்தாய் அழகு மலர்ந்ததம்மா. அழகு பாதம் பழகும் போது அன்பு மலர்ந்ததம்மா. அன்பே உந்தன் விழி திறந்தாய் அழகு மலர்ந்ததம்மா. அழகு பாதம் பழகும் போது அன்பு மலர்ந்ததம்மா. இன்பம் துன்பம் இரண்டும் சேர்ந்து என்ன ஆகும்? இன்பம் துன்பம் இரண்டும் சேர்ந்து இசை பிறந்ததம்மா. இன்று வரையில் இந்த உலகில் இதயம் இருக்குதம்மா, இமைகள் சிலிர்க்குதம்மா, விழிகள் பனிக்குதம்மா. காலம் என்னும் கதவு திறந்தது கண்ணே நீ வருக. காத்திருந்த கனவு பலித்தது பெண்ணே நீ வருக, பெண்ணே நீ வருக. தங்கையாகி தமக்கையாகி தழைக்கும் குலமகளே, தந்தை என்னை குழந்தையாக்கி தாங்கும் என் மகளே. சரிதானா? தங்கையாகி தமக்கையாகி தழைக்கும் குலமகளே, தந்தை என்னை குழந்தையாக்கி தாங்கும் என் மகளே. உன்னை தந்து என்னை காக்கும் உயிரின் துணை நீயே. உன்னை தந்து என்னை காக்கும் உயிரின் துணை நீயே. சுமதி, விண்ணும் மண்ணும் விரிந்து கொண்டும் வீட்டில் நடப்பவளே, விதியை சுமப்பவளே, விளக்கில் சிரிப்பவளே.
நிரஞ்சன், இந்த கவிதைகளில் வந்து பல இவங்க படிக்கிற எல்லா கவிதையுமே எனக்கு பரிச்சயமாக இருக்குது. அதுக்கு காரணம் நீ எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனது தான் நினைக்கிறேன். என்னடா எதை கேட்டாலும் கேட்ட மாதிரியே இருக்கே அப்படி, ஒருவேளை இந்த சுமதியோடைய பேச்சினுடைய எஃபெக்டோ அப்படின்னு. சுமதி வந்து ஒரு பெரிய காவியத்தை கொடுத்து கிழிச்சு போட சொன்னாலும் பண்ணக்கூடிய திறமை உண்டு. ஒரு டெலிஃபோன் டைரக்டரியை பற்றி இனிமையாக பேசுகிற சொல்லணும்னாலும் பேசக்கூடிய ஆற்றல் சுமதிக்கு உண்டு. அது மாதிரி இருக்குது. ஆனால் நீ அதை அனுப்பிச்சிருந்ததுனால பரவசமாக இருந்தது. ஒரு கவிதை நூல் விழாவில் அந்த அந்த ஒரு கவிஞனுக்கு எது தெரியுமா சந்தோஷம்? தன் கவிதையை மற்றவங்க சொல்லணும், அதை கேட்கணும். அதுதான் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாராட்டாக இருக்கும் இல்லையா? அதுவும் தந்தையே வந்து உன்னை பாராட்டுறாருன்னா நீ எப்பேற்பட்ட கொடுத்து வச்சவன்டா. ஆமாம்மா, எங்கள் அப்பாலாம் ரொம்ப கிண்டல்கார பேர், உங்கள் அப்பா மாதிரி நல்லவர் கிடையாது. ஆமாம், நான் வந்து 14 வயசில் குஷ்வந்த் சிங்க்கு லெட்டர் எழுதி, இங்கிலீஷில் லெட்டர் எழுதி அவர் அது பதில் அனுப்பிச்சு நான் என் கிராமத்தில் became an hero over night. அது வரைக்கும் நல்லா தான் போச்சு வண்டி. நான் எழுதின கடிதத்தை வந்து எங்கள் அப்பாட்ட வந்து காமிச்சாங்க இந்த மாதிரி. உடனே எல்லோரும் சுற்றிடும், மாமா பாருங்க ரமணன் எப்படி எழுதியிருக்கான் பாருங்க. இப்படி படித்தார் ஃபுல்லாக படிச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டு, நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன்னு. இல்லை இல்லை, இதுவே இங்கிலீஷில் எழுதியிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டார் அவர். அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னணியில் ஒரு அருமையான பாடம் எனக்கு கொடுத்தாரு. அதெல்லாம் இல்லை, ஒரு நல்ல ஒரு ஒரு இது வந்து பாரதியின் குடும்பத்தார்னெல்லாம் வந்து என்னால் பிரித்து பேச முடியாது. ராஜ்குமார் பாரதி அது முடியாது, அது பிரிவினை கூடாது குடும்பத்தில். இந்த மாதிரி ஒரு அழகான சூழலில் அப்பா பாராட்டுறது, தங்க பேசுறது, மனைவி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருப்பது, இந்த மகள் மகளாகவே இருப்பது, இதெல்லாம் கொடுத்து வைக்க வேண்டும். ஒரு வாழ்க்கையினுடைய பொன்னான தருணங்களில் இது போற்றப்பட வேண்டிய தருணங்களில் இது ஒன்று. அது மாதிரி ராஜ்குமார் பேசும்பொழுது குறிப்பிட்டதை நான் திரும்ப அதை தொட்டு காட்ட விரும்புகிறேன். நிரஞ்சன் பாரதியுடைய இந்த கவிதை நூல் ஒரு பக்கம் இருக்க, பாரதியினுடைய ஒரு 15 கவிதைகளை எடுத்துக்கொண்டு எழுதியிருக்கிற அந்த நூல் நீங்கள் அவசியம் எல்லோரும் படிக்க வேண்டும். சுமதிக்கு அனுப்பவில்லை என்றால் அந்த புத்தகம் அருமையாக இருக்கும். அதை பற்றி இன்னும் ஒரு முறை பேசணும். உன் குலதெய்வம் தானே, குலசாமி தானே, பேசணும். அது இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த அவனுடைய ஒரு பக்கம் ஒரு தந்தையாக அவன் ரசித்து ரசித்து அல்லாடுகின்ற அந்த நிலைமை இந்த கவிதையாக இருக்கு. இன்னொன்று, தன்னுடைய எள்ளுப்பாட்டனை பற்றி அவனுடைய கவிதையை ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறது. இந்த இரண்டு எல்லைக்கோடுகள் தான் நிரஞ்சன் பாரதியினுடைய ஒயிட் கேமட்டும்பாங்களே, அது மாதிரி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
இந்த எல்லை, இந்த எல்லைகள் வந்து தவிடுபொடியாகும்படி உன்னுடைய கனவுகள் இன்னும் வளரட்டும். இந்த வானம் போதாது என்னும்படியாக உன்னுடைய கனவுகள் வளரட்டும். நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும். உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் ஏதோ இந்த செல்ல குழந்தைக்கும் பராசக்தி நீண்ட ஆயுள், நீடித்த உடல் நலம், நிறைந்த செல்வம், நற்புகழ், எல்லாவற்றுக்கும் மேலாக மன நிம்மதி, இவற்றை பராசக்தி பக்கம் இருந்து அருள வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்ளுகிறேன். அடுத்த கூட்டத்தில் புத்தகத்தை பற்றியும் பேசுவேன்.